பொதுவாக ராசி பலன் வந்து நம்ம சொல்கிறதே என்னென்னா, ஜனனகால ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசா புக்திகளை பொறுத்து தான் பலன்கள் வந்து நல்ல பலன்களும் மத்தியம பலன்களும் தீய பலன்களும் நடைபெறும்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ராசி பலன் ஒரு சப்போர்ட் தானே தவிர முழுக்க முழுக்க வந்து கோச்சார பலன்படியே நடந்துராது. கோச்சார பலன் ஒரு சப்போர்ட்டுக்கு. அந்த ரீதியில் பார்த்திங்கன்னா தை மாதம் ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு சுருக்கமாக ஒரு நான்கு வரிகளில் மட்டுமே பார்ப்போம். மேஷ ராசி, மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் இந்த தை மாதம் கொஞ்சம் மந்தகதி இருக்கத்தான் செய்யும். சகோதர சகோதர வழிகளில் இருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி காமிக்கும். குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலருக்கு தீர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சுமூகமான நிலைகள் தென்படலாம். பொருளாதார ரீதியாக ஓரளவு வளர்ச்சி உண்டு. ஒரு சிறு சிறு கடன்கள் தீரும். ஆரோக்கியமான முறையில் கடன்கள் ஏற்படும். வாகன யோகம் உண்டு. கலைத்துறை சிறப்பான பலனை தருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த டென்ஷன் கோபமெல்லாம் நல்லா குறையக்கூடிய மாதம் மேஷல மேஷ ராசிக்கு ஆக்சுவலாக. அதனால் மேஷ ராசி தை மாதம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவே போகும். சற்றே வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படாலும் அதிலே கவனம் தேவை. ரிஷபராசி உற்சாகமான மாதம் தை மாதம். ரிஷபராசிக்கு நிறைய விஷயங்கள் நன்மையை செய்யும். வரவேண்டிய பணங்கள் வரும். கொடுத்த இடத்துல கடன் கொடுத்த இடத்துல வசூலாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. ஆலயத்துக்கு நிறைய ஆலயங்களுக்கு போவீங்க, சாமி கும்பிடுவீங்க, புது புது ஆலயங்களுக்கு போவீங்க, புது பயணங்கள் உண்டு. தை மாதத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியத்திற்கான அறிகுறிகள் தென்படும். என்ன டெஸ்ட்டுக்கு போவீங்க, சரி பாசிட்டிவும்பாங்க, ஒரு சந்தோஷமாக இருக்கும். எதிர்பாராத விதமாக பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் ரிஷபராசிக்கு உண்டு. கொஞ்சம் பொருட்கள், புது பொருட்கள் வாங்குவீங்க. சில ஆடை, அப்புறம் சில பொருட்கள் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச பொருட்களை வாங்குறது, கொஞ்சம் மாற்றங்கள் செய்கிறதா ரிஷபராசிக்கு இந்த தை மாதம் நன்றாகவே இருக்கும். மிதுனராசி அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்த ஒருத்தர் உங்களை ஏமாற்றலாம், உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் கொடுக்கலாம், உங்கள் மேலே யார்ட்டாவே புகார் சொல்லலாம். வியாபாரத்தில் உச்சத்தை தொட்டு கொண்ட நபர்களுக்கு யாராவது போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி பண்ணி உங்களை வம்புக்கு இழுப்பாங்க. கொஞ்சம் அமைதியாக பேச கற்றுக்கங்க. ஃபோனில் ஏதாவது வார்த்தைகளை விட்டுறாதீங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு உங்களே எங்கேயாவது இடத்துல மாட்டி விடுவாங்க. அரசியல்வாதிகள் சற்றே கவனமாகவும் இருக்கவும். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது வீண் பழி வீண் பழிச்சொல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு தை மாதம் மிக மிக நல்லது.
கடகராசி. கடகராசியை பொறுத்தவரையிலும் என்ன பணம் இருந்தாலும் பத்தலைம்பிங்க, எதுலேயுமே திருப்தி இல்லாமல் இருக்கும் இந்த தை மாதம் உங்களுக்கு. சுப விரயங்கள் நிறையா இருக்கும், பயணங்களும் இருக்கும். எதையா ஒன்று பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அது ஏமாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் அதீதமான லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் நன்மையை தரும். உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்துக்கிட்டு ஒரே ஆனந்த கூத்தாடுவீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. சிம்மராசிக்காரங்க, சிம்மராசிக்கு எப்படி இருக்கும் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலைச்சல் அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் கூடும். பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களை குற்றம் ஏதாவது சொல்லுவாங்க, நீ சரியாக பண்ணலை, நீ பண்ண தப்பு தான். ஏன் ஒரு டிரைவர் இருக்கார் வச்சுக்கோங்களேன், அவரை முதலாளி குறை சொல்லுவார், நீ சரியாக ஓட்ட மாட்டேங்கிற அப்படின்ட்டு. அதே மாதிரி கிரேன் ஆப்ரேட்டர், இந்த மாதிரி ஆப்ரேட்டர், மிஷின் ஆப்ரேட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஏதாவது சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். மிஷினில் வேலை பார்க்குறவங்க இப்போ எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துட்டாலும் மிஷினில் வேலை பார்க்க கவனமாக இருக்கணும். கை காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது இடங்கள் வாங்குவதற்கு முயற்சி செய்வீங்க, அதுக்காக கடன் வாங்கி இடம் வாங்குவீங்க. ஒரு சிலர் வீடு வாங்குவாங்க. ஒரு வேளை தை மாதம் உங்களுக்கு நல்லா இருந்தாலும் அப்பப்போ டென்ஷன் கொடுத்துரும். காலையில் டென்ஷனாக இருக்கும், சாயந்தரம் மகிழ்ச்சியாக இருக்கும். சாயந்தரம் டென்ஷனாக இருந்தால் காலையில் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் சிம்ம ராசிக்கு. அடுத்தது வந்து கன்னியாராசி. கன்னியாராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலை மாற்றம் இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு இந்த மாதத்தில் இருக்கிறதுக்கு. நீங்கள் முயற்சி பண்ண வேலை மாற்றம் இடமாற்றம் தானாலாம் தூக்கி போடாது, அந்த மாதிரி ஒரு மாற்றம் உண்டு. பணப்புழக்கம், டப்பு நிறைய கையில் புழங்கும், அதில் மாற்றம்லாம் நான் நல்ல தாராளமாக செலவழிப்பீங்க. ஒரு சிலருக்கு தசாபுக்தி அடிப்படையில் பணம் டைட் ஆகலாம். மற்றபடி பொதுவாக பொருளாதார ரீதியாக உயர்வு, வேலை வாய்ப்புகளில் நல்ல உயர்வு இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தவங்களுக்கு ப்ரொமோஷன் வரும். துணிமணியெல்லாம் வாங்குவீங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக அவுட்டிங் போவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் கூடும். ரொம்ப ஒரு மாதிரி கேப் இருந்துக்கிட்டு யாராவது உரசல் இருக்கும். நீங்கள் சொல்லுவீங்க என் மாமியார் தான் எங்கள் மாமனார் தான்பீங்க. அதெல்லாம் வந்து இப்போ அந்த உரசல்கள் குறைந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு அந்யோன்யம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது ஜென்ரலாக. துளாராசி. துளாராசியை பொறுத்தவரை திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். இழுத்துக்கிட்டே இருந்தவங்க பதில் சொல்லாதவங்க கூட கூப்பிட்டு பதில் சொல்லி ஒத்துக்குவாங்க. பெண் வீட்டாருக்கு மணமகன் வீட்டார், மணமகன் வீட்டாருக்கு மணமகள் வீட்டார் ஒத்து வருவாங்க. ரொம்ப நாளாக பேசாமல் அந்த சண்டை சச்சரவுகள், அதாவது கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தை நடைபெறும். ஒரு சிலருக்கு பிரிவினை உறுதியாக இருக்கும். அதாவது கோர்ட்டுக்கு போனவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பிரிஞ்சிடலாங்கிற மாதிரி ஒரு ஈஸியான ஒரு அமைப்பு உருவாகும். பணப்புழக்கம் சற்றே அதிகரிக்கும். யாராவது வந்து திடீர்னு பெரிய தொகைகளை கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அதனால் உங்களுக்கு செலவு ஈஸியாக இருக்கும். பணத்துக்காக ஒரு பெரிய ப்ரெஷர் துலா ராசி கிடையாது. ஜன்னகால ஜாதக முறையில் மோசமாக தான் இருக்கலாமே தவிர மற்றபடி பணப்புழக்கம் சீராக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். அவங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலிதம் இருக்கும். அதனால் அந்த தை மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாதம்னே தான் சொல்லணும். விருச்சிக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஒரே அலைச்சல், தொல்லை, தேவையில்லாத வீண் அவமானங்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த தை மாதம் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீ கேட்பீங்க எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு. கிடைக்கும், ஒரு தைரியம் வந்துடும் உங்களுக்கு. பேசணும்னு தயங்கிட்டு இருக்கிறதுல போய் பளிச்சு பளிச்சுன்னு பேசி ஒரு முடிவை கொண்டு வந்துடுவீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் தீர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தைரியமான செயல்பாடு பெரிய வெற்றியை தரும்னு தான் சொல்லணும். பணப்புழக்கம் வந்து நல்லாவே பணப்புழக்கம் வந்து நல்லா சீராகவே இருக்கும். எதிர்பாராத திடீர் தனயோகம் உண்டு. அதுக்காக நிறையா ஷேர் மார்க்கெட்டில் ஆட்சிக்கெல்லாம் போயிடாதீங்க இஷ்டத்துக்கு. உடம்புல கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ப்ரெஷர் கூடும், சுகர் கூடும். ஸோ உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரை எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்கு தான் சொல்கிறாங்க சார். என்ன கைக்கு பணம் வர மாட்டேங்குன்னு புலம்பிட்டே இருப்பீங்க. இந்த தை மாதம் விற்க வேண்டிய சொத்து விற்கும், வாங்க வேண்டிய சொத்து வாங்குவீங்க. மராமத்து பணிகள் தீவிரமாக நடைபெறும். அதுக்கு தேவையான பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, எப்படி போகுதுன்னே தெரியாது. ஆனால் நெல்லில் வந்து அப்பப்போ இருக்கிற மாதிரி இருக்கும். தை மாதத்தில் திடீர் தனயோகமும் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாள் வராத கடனை கூப்பிட்டு அவங்களே கொடுத்துருவாங்க, இல்லைன்னா பேச்சுவார்த்தை பண்ணி கொடுத்துருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை மேலும், உடல்நலம் சீராகவே இருக்கும். தொண்டை, மூக்கு, கண், காது இதில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை வந்து வைத்தியம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக செலவழிப்பீங்க. சில அட்லீஸ்ட் பல்லுக்காக செலவழிப்பீங்க தை மாதத்தில். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. வெளிநாடு பயணங்கள் திடீர்னு அமையும், அதனால் பிரயோஜனம் இருக்கும். ஸோ மகர ராசி மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் தை மாதம் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லணும். உடல்நலத்தில் தொல்லைகள் கொடுக்கும். லங்ஸு, ஹார்ட்ஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்காக செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். செலவுகள் அதிகமாக இருக்கும், வரவுகளும் அதிகமாகவே இருக்கும். தொழில்துறை வியாபாரங்களில் புதிய யுக்தியை பயன்படுத்தி நிறையா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த தை மாதம் மகர ராசிக்காரங்க பொறுத்தவரையும் ஏதாவது புது வாய்ப்புகள் உருவாகி ஒரு பேர் பிரபலியமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஜன்னகால ஜாதகத்தை பொறுத்து தான். இருந்தாலும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. கொஞ்சம் தலையில் உஷ்ணம் அதிகமாயிட்டு ஏதாவது கண்ணில் கொஞ்சம் மங்குறது, அதுக்காக சில தொல்லைகள்லாம் ஏற்படும். தலை சம்பந்தமான தொல்லைகள் ஏற்படும். வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை அப்படி குளிச்சிருங்க. பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க.
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்குங்க. இந்த மார்கழியில் இந்த டைட்டு ஃபுல்லாக தையில் போயிடும், டோட்டலாக போயிட்டு ரொம்ப ஃப்ரீயாகிடுவீங்க. என்னென்னா அவங்க தந்தையார் வழியிலையோ தாத்தா வழியிலையோ மருத்துவ செலவினங்கள் அதிகமாக இருக்குது அந்த மாதம் வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, வீட்டில் இருக்கவங்களுக்கு யாரோ மருத்துவ செலவினங்கள் வரும். அதே வீட்டுக்கு தேவையான சில புது புது பொருட்கள் வாங்குறது, பழைய பொருட்களை மாற்றி புது பொருட்கள் வாங்குறது, வெளியூர் பயணங்கள் ஆதாயம், தொழிலில் எதிர்பார்த்த புதிய ஆர்டர்கள் வர்றது, விற்க வேண்டிய நியாயமான சொத்துக்கள் விற்கப்பட்டு புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான முஸ்தீபுகள் ஏற்படுறது, அதேமாதிரி சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் தீர்றது, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த பட்டா சிட்டா அதெல்லாம் செட்டாகி வர்றது, பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணப்புழக்கம் சீராக இருக்கும். சில பல கடன்கள் தீரலாம். அடுத்தது வந்து மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் ஹெல்த்து கவனமாக இருங்க. சமயத்தில் என்ன பண்ணுவீங்கன்னா, ஃபோன் பேசிக்கிட்டே போய் கீழே விழுந்து கை காலில் சரியாக ஒரு ஏர் கிராக் ஒன்று வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பயமுறுத்தலை கவனமாக இருங்கன்னு சொல்கிறது. வாகனங்களில் போகும்போது லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்புறது, ரைட் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் திரும்புறது, கவனக்குறைவில் இருக்காதீங்க. எந்த வேலையை செஞ்சாலும் உணர்வு பூர்வமாக செய்யுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு செல்ல குழந்த மாதிரி ராசி மண்டலத்தில். பணப்புழக்கம் பரவாயில்லாமல் இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலையில் மாற்றம் உண்டு. புதிய வேலைகள் கிடைக்காம இருந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு, பணி உயர்வு, கேட்ட வசதிகள் செஞ்சு கொடுக்குற அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து புதிய வாகனங்கள் வாங்குவாங்க. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. குறிப்பாக வந்து மாதத்தில் தை மாதத்தில் ஒரு அஞ்சாறு நாள், அஞ்சாவது ஆறாம் தேதி போகும்போது அதுக்கான வேலைகளை இறங்கிடுவீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இதுதான் இந்த மாதத்தோட பலன்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.